திராவிடம் பேசுபவர்களுக்கும் தேசியம் பேசுபவர்களுக்கும் தமிழை துதிக்க வேண்டிய நிலை வந்துவிட்டது.
இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உலக வரலாற்றை எடுத்து பாருங்க. ஒரு நிலத்துக்காக போர் நடந்திருக்கும், அதிகாரத்துக்காக ரத்தம் சிந்திருப்பாங்க. ஆனா பெத்த தாயை விட மேலான தன் மொழியை காக்க தீ குளிச்சும் விஷம் குடிச்சும் செத்து மடிஞ்ச ஒரே இனம் நம் தமிழினம்தான். இந்த உலகத்துல எந்த நாட்டிலையும் மொழிக்காக உயிரை கொடுத்த வரலாறு கிடையாது. அது நம் தமிழ் மண்ணுக்கே உரிய வீரம். அந்த புனிதமான வரலாற்றை வெறும் சீசன் அரசியலாக்குற கூட்டத்தை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல தாளமுத்து நடராசன் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல கீழப்பழுவூர் சின்னசாமி, விராலிமலை சண்முகம்னு எண்ணற்ற தியாகிகள் தமிழ் வாழ்கன்னு சொல்லிட்டு தங்களை தாங்களே தீக்கு இரையாக்கிக்கிட்டாங்க. இந்த தியாகிகளின் தணல் இன்னும் அணையாம இருக்குன்னா அதுக்கு காரணம் கடந்த பதினஞ்சு வருஷமா வெயில்ல நின்னாலும் மழையில நின்னாலும் தமிழுக்காகவும் தமிழ் நாட்டுக்காகவும் குரல் கொடுத்த அண்ணன் சீமான் ஒருத்தர் தான். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் மேடை ஏறினப்ப யாரும் தமிழ்நாடுன்னு சொல்லக்கூட துணியல. பஸ்ஸுல தமிழ்நாடு பெயரையும் கடைகள்ல தமிழ் போர்டையும் கொண்டு வர அவர் கத்துனப்ப பைத்தியக்காரன்னு சொன்னாங்க. ஆனா அவர் இதெல்லாம் ஒரு ஓட்டுக்காகவோ சீசனுக்காகவோ பண்ணல, இது அவரோட கொள்கை. அவர் போட்ட அதே பாதையில தான் இன்னைக்கு மத்த எல்லாரும் தத்தி தத்தி வராங்க. இன்னைக்கு பாருங்க, கையில அதிகாரம் இருக்கு. ஆனா பதினஞ்சு வருஷமா அண்ணன் சீமான் கேட்ட தமிழ்நாடு பேரை பஸ்ஸுல முழுசா வைக்க முடியல. ஆனா தியாகிகளின் சிலைக்கு மலர் போட மட்டும் வரிசையில வர்றாங்க. போன வருஷம் வரைக்கும் ஒரு மெசேஜ் போடுறதோட முடிச்சுக்கிட்டாரு விஜய் அவர்கள். இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்ச உடனே புதுசா தமிழ் உணர்வு பொங்குது. நேத்து வரைக்கும் வராத தமிழ் பற்றி இன்னைக்கு ஓட்டுக்காக மட்டும் வருதுன்னா அதுக்கு பேர் அரசியல் வேஷம். அண்ணன் சீமான் விதைச்சது வெறும் அரசியல் இல்லை, அது ஒரு தலைமுறைக்கான அறிவு சுடர். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தமிழன்னு பேசுறதே ஒரு குறுகிய மனப்பான்மைன்னு கிண்டல் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு திராவிடம் பேசுபவர்களுக்கும் தேசியம் பேசுபவர்களுக்கும் தமிழை துதிக்க வேண்டிய நிலை வந்துவிட்டது. ஒரு தனி மனிதனா நின்னு ஒட்டுமொத்த அரசியலையும் தன் மொழி பற்றிக்கு முன்னாடி மண்டியிட வச்சதுதான் அண்ணன் சீமான் அவர்கள் செஞ்ச சரித்திர சாதனை.
இது சீசன் மாற்றம் இல்லை, இது அண்ணன் சீமான் ஏற்படுத்திய சித்தாந்த மாற்றம். தியாகிகளின் சிலைக்கு மாலை போடுறதுல இருக்கிற ஆர்வம் தமிழனோட உரிமையை மீட்கிறதுல ஏன் இல்லை? காவேரி உரிமை போனப்ப, கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தப்ப, நம்ம வீட்டு பிள்ளைகளோட வேலை வாய்ப்பை வெளி மாநிலத்தவன் தட்டி பறிச்சப்ப, இப்போ மாலை போடுற இவங்கெல்லாம் எங்க போனாங்க? பதினஞ்சு வருஷமா ஒரு ஈட்டி முனையா நின்னு எல்லா துரோகங்களையும் எதிர்த்து குரல் கொடுத்தது அண்ணன் சீமான் மட்டும்தான். மலரை தூவி போட்டோ எடுக்கிறது தமிழ் பற்று இல்ல, தமிழன் செத்தாலும் தமிழை விட்டு கொடுக்காமல் நிக்கிறது தான் தமிழ் பற்று. அந்த நெருப்பு அண்ணன் சீமான் கிட்ட பதினஞ்சு வருஷமா அணையாம இருக்கு. தமிழை வச்சு பிழப்பு நடத்துறவங்க ஒரு பக்கம், தமிழுக்காகவே வாழ்க்கைய ஒப்பு கொடுத்தவங்க எங்கள் அண்ணன் சீமான் ஒரு பக்கம். முடிவு பண்ணுங்க மக்களே, உங்களுக்கு தேவை அரசியல் வேஷமா இல்லை தமிழ் இனத்துக்கான ஆயுட்கால போராட்டமா? நாமும் தமிழர், நம் நாடும் தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.